திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் அருகே பள்ளி பேருந்தின் டயரில் சிக்கி ஒன்றரை வயது ஆண் குழந்தை உயிரிழந்தது. காவலூர் கிருஷ்ணபுரத்தை சேர்ந்த திலகவதி என்ற பெண்ணின் வீட்டு முன்பு காலை வழக்கம் போல தனியார் பள்ளி வேன் வந்து நின்றது. பள்ளி பேருந்தில் தனது இரண்டு பெண் குழந்தைகளையும் ஏற்றி விடுவதற்காக ஒன்றரை வயது ஆண் குழந்தை துர்ஷாந்தை வீட்டு வாசலில் விட்டுவிட்டு வந்துள்ளார் திலகவதி. ஆனால் தாயின் பின்னாலேயே தவழ்ந்து வந்த குழந்தை வேனின் அடியில் சிக்கியதாக கூறப்படுகிறது. மாணவர்கள் வேனுக்குள் ஏறுவதை பார்த்துக் கொண்டு இருந்ததால் ஓட்டுநரும் குழந்தையை கவனிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.